கர்த்தரும் உலக இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்த நாளிலே கூட மீண்டும் மீண்டும் ஆலய ஆராதனையிலே உங்களை சந்திப்பதை குறித்து மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே தேவனுடைய இந்த வசனத்தை ஆசீர்வதிக்கும்படியாக நம்ம எல்லாரும் கண்களை மூடி கர்த்தர் நோக்கி பார்ப்போமாக. வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இப்பொழுதும் நீர் எங்களோடு பேசும்படி நாங்கள் செபிக்கிறோம். எங்களோடு இடைப்படுவீராக. ஒவ்வொருத்தரோடு பேசும்படி நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தருடைய வல்லமையான கரம் எங்கள் மத்தியில் இறங்கி கிரியை செய்யும்படி நாங்கள் செபிக்கிறோம். கல்வாரின் வல்லமை இறங்குவதாக. உம்முடைய இரத்த கோட்டைக்கெல்லாம் மறைத்துக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்நாட்களில் தபஸ்து நாட்கள் ஆரம்ப ஆரம்ப காலத்தில் பெரும்பாலான இடங்களில் நாற்பது நாள் உபவாசம் இருப்பது வழக்கமாகி விட்டது. ஆனால் நாற்பது நாள் பல காரியங்களுக்காக அவர்கள் ஜெபிப்பது உண்டு. ஆனால் எங்கே பார்த்தாலும் இன்றைக்கி ஒரு கேள்வி என்னென்னா, எத்தனையோ இடத்துக்கு நான் ஜெபத்துக்கு போயிருக்கேன், எங்கெங்கேயோ போயிருக்கேன், நான் போகாத இடமே கிடையாது, ஆனாலும் இன்னும் என்னுடைய காரியம் நிறைவடையவில்லை, என்னுடைய விண்ணப்பம் கேட்கப்படவில்லை, நான் இந்த காரியத்துக்காக எவ்வளோ காலமாக நான் ஜெபித்து கொண்டு இருக்கிறேன், இன்னும் என் ஜெபத்துக்கு ஏன் பதில் கிடைக்கவில்லை? இது நிமித்தமாக அநேக மக்கள் சோர்ந்து விடுகிறார்கள். ஜெபத்துக்கு பதில் கிடைக்காத காரணத்தினால் அநேக மக்கள் ஆலயத்துக்கு வருவது கிடையாது, ஜெபிப்பது கிடையாது, கர்த்தரை விட்டு பின்மாற்றத்துக்குள் போகிறவர்கள் பலர் உண்டு. அதான் இன்றைக்கு அன்றைய இடத்துல நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஏன் என் ஜெபம் கேட்கப்படவில்லை? ஏன் கர்த்தர் என் ஜெபத்தை அங்கீகரிக்கவில்லை? வேதம் தெளிவாக சொல்லுகிறது, ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். ஆனால் ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கட்டாயமாக கேட்பார். ஏன் கேட்கவில்லை? அதை சிந்திப்பதே கிடையாது. வேதாகமத்தின் மூலமாக காரணங்களை ஆரா ஆராய்வோமாக. சங்கீதம் அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவிகொடார்.
வேதம் தெளிவாக சொல்லுகிறது, என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடுக்க மாட்டார். இது எல்லா இடத்துலையும் இருக்கிற ஒரு காரியம். எதற்காக நாம் ஜெபிக்கிறோம்? என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேன் ஆனால் ஆண்டவர் எனக்கு என்ன பண்ண மாட்டாரு? செவி கொடுக்க மாட்டார்.
பல வருடங்கள், அநேக ஆண்டுகளுக்கு முன்பாக எனக்கு விவரம் தெரிஞ்சு இதே இந்த பெரியார் நகரில் ஒரு பாஸ்டர் நாற்பது நாள் ஃபாஸ்டிங்கில் இருந்தார். எனவே அவரை நான் பார்க்க சென்றிருந்தேன். இப்போ அவர் கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது கேட்டேன், பாஸ்டர் நீங்கள் நாற்பது நாள் ஃபாஸ்டிங் இருக்கிறீங்களே, என்ன காரணம், எதற்காக நீங்கள் இருக்கிறீங்கன்னார். ஏன்னா அவர் ரொம்ப உட இருபதாவது நாள் ஃபாஸ்டிங்லலாம் அவருடைய உடம்பு ஒரு மாதிரி ரொம்ப வீக் ஆகிட்டு பார்த்த உடனே எனக்கே ஒரு கஷ்டமாக இருந்தது. இப்போ அவர் என்கிட்ட நல்லா பேசுவார். இப்போ அவர் சொன்னார், நான் ஏன் ஃபாஸ்டிங் இருக்கேன்னு தெரியுமா? அந்த நாற்பது நாள் நாற்பதாவது நாள் ஃபாஸ்டிங் முடித்த உடனே அந்த திருமுனையில் இருக்கவன் செத்து போயிடணும் அப்படின்னாரு. அவனும் ஊழியக்காரன். அப்போ பாருங்க, எதுக்கு இவர் இருக்கிறார் பாருங்க. என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டு இருந்தேனானால் கர்த்தர் அவனுக்கு என்ன பண்ண மாட்டாரு? செவி கொடுக்க மாட்டார். இப்போ ரெண்டு பேரும் சாவலை, இன்னும் உயிரோட தான் இருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க இன்னைக்கு. அக்கிரம சிந்தை, தீய எண்ணம் பாவம் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த காரியத்தோடு நம்ம செயல்படுவோம் என்றால் நம்முடைய விண்ணப்பம் கேட்கப்படவே படாது. வேதத்தில் வாசிக்கும் பொழுது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்கள்.
இதோ, ரட்சிக்கக்கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை.
ஆ.
உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது.
வேதம் தெளிவாக சொல்லுகிறது, ரொம்ப அழகாக எடுத்து சொல்றாரு. ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களை பார்க்கும் பொழுது, அந்த முதல் வசனத்தை திருப்பி வாசிங்க தம்பி.
இதோ, ரட்சிக்கக்கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவில்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவில்லை.
ஆ ம் நம்ம ஆண்டவர் கர்த்தருடைய கர செவி மந்தமாகவில்லை, கேட்க கூடாதபடி அவருடைய செவி மந்தமாகவில்லை. அவருடைய அவருடைய காரியத்தை செய்யக்கூடாதபடி அவருடைய கரம் குறுகி போகவே இல்லை. கர்த்தர் கரம் இன்றைக்கும் அதிசயங்களை செய்கிறது, இன்றைக்கும் அற்புதங்களை செய்கிறது. அவருடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை உடனுக்கு உடன் பதில் கிடைக்கும். அவர் செவி மந்தமாகவில்லை. நாம் வணங்குகிற க கடவுள் அவர் வெறும் காதிருந்தும் கேளாதிருக்கும், அது அவங்க. இது அப்படி இல்லை. என் கர்த்தருக்கு காது உண்டு கேட்பார். அந்த ரெண்டாவது வசனம் தெளிவா சொல்லுகிறது. வாசி.
உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது.
ஆ ஆ
உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது.
இதுதான் இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில நடந்து கொண்டு வருகிறது.
ஜெபத்தை அவர்கள் சரியாக புரிந்து கொள்வதில்லை. உங்கள் அக்கிரமங்களே, உங்கள் அக்கிரமங்களே அவர் உங்களுக்கு செவி கொடுக்காதபடி உங்கள் பாவங்களை அவர் முகத்தை மறைக்கிறது. எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, ஜெபிப்பதற்கு முன்பாக முதலாவது நாம் செய்ய வேண்டிய காரியம், நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்மை நாமே சோதித்து பார்க்க வேண்டும். நாம் இந்த ஜெபத்துக்கு ஏதாவது தடை இருக்கிறதா? இந்த என்னுடைய வாழ்க்கையினுடைய ஜெபத்துக்கு ஏதாவது தடை இருக்கிறதா? உபவாச ஜெபம் போடுகிறோம், நல்லது. ஆனா முதல்ல ஒரு மணி நேரம் உன்னை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். தேவனை என்னை ஆராய்ந்து பாரும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியில என்னை நடத்தும். கர்த்தரிடத்துல சம சமூகத்துல காத்திருக்கும் பொழுது ஆராய்ந்து பார்க்க வேண்டும். என்னிடத்தில் என்ன தவறு இருக்கிறது? உம்மை இருதயத்தை வேதனைப்படுத்துகிற காரியம் என்னிடத்துல என்ன இருக்கிறது? எதுவாக இருந்தாலும் நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். மருத்துவர்கிட்ட போன உடனே அவர் எதுக்கு உனக்கு blood test, urine test, culture test, அத்தனை டெஸ்ட் அனுப்புறாருன்னா, எப்படியோ உன்கிட்ட இருக்க வியாதிக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கு, உன் பாவத்துக்கு ஏதோ ஒரு காரணம் உண்டு. நீ கண்டிப்பாக உன்னை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். உன் பாவமே உன்னுடைய ஜெபத்துக்கு தடையாக இருக்கிறது. உன்னுடைய பாவமே உன் வாழ்க்கையினுடைய உயர்வுக்கு முட்டுக்கட்டாக இருக்கிறது. நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இதுதான் முதலாவது நாம் செய்ய வேண்டியது. அதை விட்டுக்கிட்டு நான் நாற்பது நாள் ஃபாஸ்டிங் இருக்கிறேன், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஃபாஸ்டிங் இருக்கேன், ஒரு பிரயோஜனம் கிடையாது. நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஏன் கர்த்தர் என் ஜெபத்தை கேட்கல? நான் என் வாழ்க்கையில என்ன தவறு செஞ்சேன்? யாரிடத்துல நான் வேதனைப்படுத்தியிருக்கிறேன்? யாருக்கு நான் தீமை செய்திருக்கிறேன்? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மை நாமே ஆராய்ந்து நிதானித்து பார்க்க வேண்டும். ஆண்டவரே, இது என் ஜெபம் உம்மிடத்தில் வருவதற்கு என்ன தடை? நான் தடையாக இருந்தால் என்ன காரணம் என்பது காண்பியும். கர்த்தர் நிச்சயமா காண்பிப்பார், நிச்சயமா காண்பிப்பார், நிச்சயமா நமக்கு ஒரு அதிசயத்தை செய்வார் என்பதற்கு சந்தேகமே கிடையாது. நாம் ஆராதிக்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அன்பானவர்களே, இரண்டாவதாக ஜெபம், ஏன் என் ஜெபம் கேட்கப்படவில்லை? நீதிமொழிகள் இருபத்தெட்டு ஒன்பது. நீதிமொழிகள் இருபத்தெட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் எடுத்து வாசித்து.
வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது.
ஆ வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்கிறவனுடைய ஜெபம் அருவருப்பானது. என்ன பிரதர் பைபிள் வாசித்தீங்களா? வாசித்தங்க. ஏதாவது புரிஞ்சுதா? ஒன்றும் புரியலங்க.
அது என்னங்க இது செய்யக்கூடாது அது செய்யக்கூடாதுலாம் போட்டிருக்கு, அதெல்லாம் நம்மளுக்கு ஒத்து வராது. இல்லை இல்லை எல்லாமே பண்ணுன்னு சொல்லியிருக்கு, அப்போ தான் உனக்கு ஒத்து வரும். இன்னைக்கு வாழ்க்கையில் ஆண்டவர் என்னென்ன காரியத்தை சுட்டி காண்பித்து இதில் நீ தவறுகிறாய், எந்த ஒரு காரியத்தை நாம் செய்தாலும் எந்த ஒரு காரியத்தில் நாம் ஈடுபட்டாலும் இந்த காரியத்தை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது, இந்த காரியத்தை குறித்து வேதம் என்ன நம்மை கண்டிக்கிறது, எச்சரிக்கிறது, நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்மை நாமே தற்பரிசோதனை செய்ய வேண்டும். வேதத்தை கேளாதபடி. அநேக பேர் வேதத்தை கேட்கிறவர்கள் இல்லை. எனக்கு ஆண்டவருடைய போதனைகளில் என்னை பிடித்த வசனம் ஒன்று உண்டு. ஒவ்வொரு முறையும் அவர் செய்தி கொடுத்த உடனே அவர் சொல்வார் என்னன்னா, காது உள்ளவன் கேட்க கடவன், காது உள்ளவன் கேட்க கடவன். நேற்று நான் இதை இந்த வசனத்தை தியானிக்கும் பொழுது எனக்கு ஒரு ஆசை வந்துடுச்சு. நம்ம ஒரு பத்தாயிரம் வால் போஸ்டர் அடித்து ஒவ்வொரு சபைக்கு முன்னால் ஏன் ஒட்டக்கூடாது? காது உள்ளவன் கேட்க கடவன். இப்படிக்கு இயேசு கிறிஸ்து. அதுக்கப்புறம் எவனா கிளிப்பானதா தைரியமா? உண்மையாகவே காது உள்ளவன். ஒரு கூட்டத்துக்கு போனால் நம்ம வந்து இந்த பிரசங்க யாரு இந்த வசனத்தை எடுத்து சொல்லும் பொழுது என் இருதயம் குத்தப்பட்டது, கர்த்தர் என்னோட பேசினார், கர்த்தர் என்னோட இடைப்பட்டார், நான் மாறி மாற்றப்பட்டவனாகிவிட்டேன், மனம் திரும்பிக்கு விட்டேன். அதுதான் முக்கியம், அதுதான் முக்கியம். வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்கிறவனுடைய ஜெபம் அருவருப்பானது. ஒரு பெரிய தேவனுடைய மனிதன் ஒரு நகரத்தில் போய் பிரசங்கித்தாராம். நகரத்தில் உள்ள மக்கள் எல்லாரும் அந்த செய்தியை கேட்க வந்தார்கள். ஒவ்வொரு நாளும் கூட்டம் அதிகரித்து கொண்டே இருந்தது. ஆனால் அதுக்கு பிறகு ஒருத்தர் கடையில் போய் பொருள் வாங்க போனாராம். அந்த கடைக்கு போக முடியலையா. கடை ஏராளமான மக்கள் கடைக்கு முன்னால் நின்னாங்களாம், லைனில் நின்னாங்களாம். அப்போது கடைக்காரர்கிட்ட போய் கேட்டாராம், என்ன சார் இவ்வளோ பேர் லைனில் நிற்கிறாங்களே? ஒவ்வொருத்தராக சொன்னாங்களா, உங்கள் கடையில் நாங்கள் பொருள் வாங்கி நாலு மாதம் காசு கொடுக்காம ஓடிட்டோம், நேற்று அந்த கூட்டத்தில் போய் உணர்த்தப்பட்டது, நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லி அவ்வளோ பேரும் ஏமாத்தின கடனெல்லாம் திரும்பி கொடுத்துட்டாங்களாம். அநேக வீடுகளுக்கு முன்னால் கூட்டம் நின்றுச்சான். உங்கள் வீட்டில் தாங்க நாங்கள் திருடிட்டு போனோம் மூணு வருஷத்துக்கு முந்தி இந்த பொருளை கொடுத்துறேன்ட்டு. அப்படி அந்த பட்டணமே மனம் திரும்பியது, அந்த பட்டணமே மனம் திரும்பியது. இப்பெல்லாம் எப்படி தெரியுமா கூட்டம் எப்படி சூப்பருங்க, என்ன ஃபென்டாஸ்டிக்ங்க. அவர் என்ன மாதிரி கை தூக்கி ஆக்ஷன் காட்டினார் பார்த்தீங்களா? கூட்டத்துக்கு போகிறதுக்கு முந்தையே நல்லா இருப்பான், அதுக்கு பிறகு அவன் குரங்காயிருவான். ஆனால் அன்றைக்கு மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகள் கிடைத்தது. யோவான் ஸ்நானகன் பிரசங்கிக்கும் பொழுது மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள்னார். வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்கிறவன் உடைய ஜெபம் அருவருப்பானது. வேதாகமத்தினுடைய வசனத்தைக்கு கீழ்ப்படியாமல் இருந்தால் வேதம் தெளிவாக சொல்லுகிறது, உன் ஜெபத்தை அவர் அருவருக்கிறார், அருவருக்கிறார். இன்னைக்கு நம்ம எப்படி இருக்குன்னு பாருங்க. கர்த்தர் ஒரு ஜெபத்தை சொன்னா உடனே நடக்கும், உடனே சம்பவிக்கும், உடனே நடக்கும். கர்த்தரால கூடாத காரியம் ஒன்றுமில்லை, கர்த்தரால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ரெண்டு நாட்களுக்கு முன்பாக நான் வியாசர்பாடியில் is Muslims மத்தியில் ஊழியத்துக்கு நான் போயிருந்தேன். பல வீடுகளுக்கு என்னை கூட்டிகிட்டு போனாங்க, அநேக வீடுகளுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. எல்லாரும் சொன்ன காரியத்தை ஏன்னா ஆச்சரியத்துக்குள்ளாகிவிட்டது. ஆனால் ஏற்கனவே நான் இந்த பணியில் இருக்கிறபடினால் எனக்கு பிரச்சனை கிடையாது. ஒவ்வொருவரும் சொன்னார்கள், ஐயா கிச்சனில் என்னதான் சமைத்தாலும் அது சுவையாக இருக்காது, அது அழிந்து விடும், கெட்டு போய்விடும். நீங்கள் போன தடவை வந்து ஜபித்த பிறகு எங்கள் கிச்சன் காப்பாற்றப்பட்டது, எந்த பொருள்களும் காப்பாற்றப்பட்டது என்று சொன்னார்கள். பல காரியங்களை அவர்கள் சொல்லும் பொழுது எனக்கு சந்தோஷமாக இருந்தது. நீங்கள் வர்றீங்க, ஒரே நிமிஷம் ஜெபம் மட்டும் போயிடுறீங்க, ஆனால் அதனுடைய பலனை பார்க்கிறோம். நாம் கர்த்தருடைய வசனத்தின்படி இருந்தால், வசனத்தின்படி ஜீவித்தால், வேதத்தின்படி இருந்த கத்து கேட்கிறோமா, கர்த்தருடைய வசனத்தின்படி தான் இருக்கிறோமா? கர்த்தர் இதை சொன்னார், இதை குறித்து என்ன பேசியிருக்கிறார், இந்த வார்த்தை குறித்து என்ன ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்படி இருந்தால் கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கட்டாயமாக கேட்பார், கேட்பார். எனக்கு அன்பானவர்களே, நாம் இன்று கடைசி நாட்களில் வாழ்ந்துட்டு இருக்கோம். கடைசி மணி நேரத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். கடைசி நேரத்தில் இருக்கிறோம். எல்லா இடங்களிலும் பார்க்கும் பொழுது மக்களுடைய நிலவரத்தை நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எப்படி நாம் செயல்படுகிறோம், எந்த விதமாய் செயல்படுகிறோம் இருக்க வேண்டும். கர்த்தர் ஜெபத்தை கேட்க வேண்டும். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்க வேண்டும். அதுதான் முக்கியமான ஒரு காரியம். ஆண்டவரிடத்து ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்பார், கட்டாயமாய் கேட்பார். அடுத்த காரியத்தை நாம் பார்ப்போமாக. ஒன்னு யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். ஒன்னு யோவான் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காம் வசனம்.
நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம்.
ஆ வேதம் தெளிவா என்ன சொல்லுகிறது? நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று அவரை பற்றி இருக்கிற தைரியம். நம்ம எந்த காரியத்தை கேட்டாலும் அவருடைய சித்தமா, கர்த்தர் இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்வாரா, இந்த ஜெபத்துக்கு எனக்கு பதில் கிடைக்குமா, இது கர்த்தர் விரும்புகிறாரா, அதுதான் முக்கியம், அதுதான் முக்கியம். நம்ம எதையாகிலும் என்ன காரியமானாலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுப்பார். ஆண்டவரே, இந்த காரியம் நீங்க செய்யணும், கர்த்தாவே இந்த காரியம் இந்த மகனுக்காக நீங்க செய்யணும், இந்த விண்ணப்பத்தை நீர் கேட்க வேண்டும். கர்த்தர் நிச்சயமாக கேட்பார்.
கேட்பார். கர்த்தர் கட்டாயமா கேட்பார். ஆனா ஆண்டவர் விரும்புகிறது என்ன? இந்த காரியத்தில் அவருடைய சித்தமா? இந்த காரியத்தில் அவர் விரும்புகிறாரா? நாம் ஆண்டவர் அதுதான் பார்க்க வேண்டும். அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழிய பாதையை நாம் பார்க்கும் பொழுது மத்தேயு, மார்க்கு, லூக்கு, யோவான், அவர் எந்த ஜெபத்தை சொன்னாலும் உடனே நடக்கும். யாரா இருந்தாலும் சரி. ஆறாயிரம் பிசாசு பிடிச்சிருக்கிறாரா, அவனை பார்த்து ஒரே வார்த்தை தான், போனாரு. ஆறாயிரம் வெளியே போயிடுச்சு. ஆறாயிரம் வெளியே போயிட்டு ஆறாயிரம் அஞ்சாயிரம் போய் ஆயிரம் பேலன்ஸ் கிடையாது, எல்லாருமே போயிடுச்சு. ஏன் அந்த குஷ்டரோகி வந்த உடனே எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாக, ஒரே வார்த்தை தான். வாலிபனை எழும்பி செத்தவன் எந்திரிச்சு உட்காந்துட்டான். நாலு நாள் புதைச்சாச்சு. லாசரு வெளியில வான்னா எந்திரிச்சு வெளியே வந்துட்டான். அவர் ஒரே வார்த்தை தான், ஒரே வார்த்தை தான். நான்கு சுவிசேஷத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைக்கு பலன் உண்டு, அற்புதங்கள் உண்டு, எதுவுமே இல்லை. ஆனாலும் கெத்செமனே தோட்டத்தில் பார்க்கிறோம். இருபத்தி ஆறாம் அதிகாரம், மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரத்துக்குள் போனீங்கன்னா அந்த ஒரு கடத்தில் நாம் பார்க்குற மூன்று காரியத்தை மூன்று வசனத்தில் ரொம்ப எழுதியிருக்கிறது. இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம்.
சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படியல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக்கடவது என்று ஜெபம் பண்ணினார்.
ஆ ஆ ஆ நாற்பத்தி ரெண்டாம் வசனம்.
அவர் மறுபடியும் இரண்டாம் தரம் போய், என் பிதாவே, இந்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணினால் ஒழிய இது என்னை விட்டு நீங்க கூடாதாகில் உம்முடைய சித்தத்தின்படி ஆகக்கடவது என்று ஜெபம் பண்ணினார்.
ஆ நாற்பத்தி நாலாம் வசனம்.
அவர் மறுபடியும் அவர்களை விட்டு போய் மூன்றாம் தரமும் அந்த வார்த்தைகளையே சொல்லி ஜெபம் பண்ணினார்.
இந்த இடத்துல பார்க்கும்போது கெத்செமனே தோட்டத்திலிருந்து போறாரு. முகங்குப்புற கீழே விழுகிறார். முகங்குப்புற கீழே விழுகிறார். எப்படி கதறி அழுகிறார். முப்பத்தி ஒன்பதாம் வசனத்துல முதல் முறையா விழுகிறார். விழுந்து கேட்கிறார், பிதாவே, இந்த பாத்திரத்தை என்னை விட்டு நீங்க கூடுமானால் செய்யும், ஆயினும் உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது. ரெண்டாவது வரை நாற்பத்தி ரெண்டாம் வசனம், திரும்பவும் முகங்குப்புற கீழே விழுகிறார். பிதாவே, இந்த பாத்திரத்தை என்னை விட்டு நீங்க கூடுமானால் செய்யும், என் சித்தத்தின்படி இல்லை, உங்களுடைய சித்தத்தின்படி ஆக கடவுது. மூன்றாவது முறை நாற்பத்தி நாலாம் வசனத்துல, பிதாவே, இந்த பாத்திரத்தை என்னை விட்டு, மூன்று முறை ஒரே காரியத்தை தான் செய்கிறார். ஆனால் அவர் என்ன என்றாரு? உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது, உங்க சித்தத்தின்படி ஆக கடவுது. Let thy will be done, let thy will be done. உங்க சித்தம் எனது பாக்கியம். நீங்க என்ன விரும்புகிறீரோ அதே செய்யுங்க, அதே செய்யுங்க. அவருக்கு நேரிட போகிறது எல்லாவற்றையும் அறிந்திருந்தார். நேரிட போகிறது எல்லாவற்றையும் அறிந்திருந்தார். மரணத்துக்கு ஏதுவான துக்கம் அவரை நிறைத்து கொண்டிருந்தது. சீஷர்கிட்ட கேட்கிறாரு, யோவான், யாக்கோபு, போய் ஒவ்வொருத்த யோவான்ட்டையும் பேதுருட்டையும் கேட்கும்போது, ஒரு மணி நேரமாவது என்னோட கூட விழித்திருக்க கூடாதா? ஒரே ஒரு மணி நேரமாவது என் கூட நீங்கள் ஜெபம் பண்ணுவீங்களா? அந்த மாதிரி மன வியாகுலத்தோடு வேர்வையின் ரத்தத்தின் பெருந்துளிகள் வெளியே வந்து விழுந்தது. எதற்காக? இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆயினும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது. பிதாவினுடைய பரிபூர்ண சித்தத்துக்கு தன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்தார். பிதாவினுடைய பரிபூர்ணமான சித்தத்துக்கு முழுமையாக ஒப்பு கொடுத்தார். அதான் ஆண்டவர் விரும்புகிறார். நம்ம எந்த காரியத்தை செஞ்சாலும், கர்த்தாவே இந்த காரியத்தில் உமக்கு சித்தமானால், உமக்கு சித்தமானால், இந்த காரியத்தில் உமக்கு சித்தமானால் செய்யும் ஆண்டவரே. ஏன் சித்தம் இல்லை, ஏன் விருப்பம் இல்லை, உங்க சித்தம். Let thy will be done. உங்க விருப்பம். நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் கர்த்தாவே நூறு சதவீதம் உங்க சித்தம் என்று நம்ம சொல்லும் பொழுது, ஜெபம் கேட்க ஜெபம் பண்ணும் பொழுது முதலாவதாக முதலாவதாக உன் உள்ளத்துக்குள்ளே சமாதானம் இருக்க வேண்டும். உன் உள்ளத்துக்குள்ளே சந்தோஷம் இருக்க வேண்டும். உன் உள்ளத்துக்குள்ளே கலக்கம் இருக்கவே கூடாது. ஏதோ ஒரு தடுமாற்றம் இருக்கிறது என்றால் ஏதோ கர்த்தர் உன்னோட கூட இல்லை. The perfect will of God will have the perfect peace of God. தேவ பரிபூர்ண சித்தம், பரிபூர்ண சமாதானம் உன்னை நிரப்ப ஆரம்பிக்கும். That is very important, extremely important. ஆண்டவர் விரும்புகிறாரா? இந்த காரியத்தில் கர்த்தர் என்னையோட கூட இருக்கிறாரா? இந்த காரியத்தை நான் செய்கிறேன், கர்த்தர் விரும்புகிறாரா? கர்த்தர் என்னோடு கூட இருப்பாரா? அந்த சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். நாம் எந்த ஒரு காரியத்தை சித்தத்தின்படி செய்ய வேண்டும், சித்தத்தின்படி செய்ய வேண்டும். ஆண்டவரே, இந்த வேலைக்கு நான் போறது, நேர்முக போட்டியில் இந்த வேலைக்கு நான் செல்வது உமக்கு சித்தமா? நீங்க விரும்புகிறீங்களா? நான் போலாமா? நான் செய்யலாமா? அப்படின்னு நம்ம முழுமையாக முழுமையாக ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து நாம் செய்வோம் என்றால் கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். அப்போஸ்தலர்கள் பன்னெண்டு அப்போஸ்தலர்களும் உலகம் முழுவதும் சென்றார்கள். தோமா நம்ம Chennai க்கு வந்திருந்தார். எல்லா இடங்களுக்கும் அவர்கள் சென்றார்கள். உங்க சித்தம், உங்க சித்தம், உங்கள் சித்தம் எனக்கு நிறைவேற வேண்டும். உங்களுடைய சித்தம் நிறைவேற வேண்டும். நாம் ஆண்டவருடைய சித்தத்துக்கு நம்மை வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போம். நம் வாழ்க்கையை ஆண்டவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுப்போம். நம்ம சித்தத்தின்படி செய்தால் மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தை பரிபூர்ண சமாதானம், சந்தோஷம். இன்னைக்கு அநேக மக்களுடைய பின்மாற்றத்துக்கு மூல காரணம் கர்த்தருடைய சித்தத்துக்கு நேர்மாறாக செய்வது, கர்த்தருடைய சித்தத்துக்கு விரோதமாய் ஈடுபடுவது. முடிவு கொடூரமான மரணம், பயங்கரமான. கர்த்தர் சொன்னாரா பிரதர் அங்கே போகக்கூடாது? ஏன் பிரதர் அவன் போனாங்க. கர்த்தர் சொன்னார், செய்ய வேண்டும். என்ன காரியமானாலும் சரி. ஒரு வாலிப சகோதரன் அவர் அவன் திருமணத்துக்காக ஜெபம் பண்ணான். அவன் மாதிரி ஒரு அருமையான பையன் நான் பார்த்ததே கிடையாது. லார்ட், அவன் சொன்னா, என் திருமணத்திலே உமக்கு சித்தமானதை மட்டும் காண்பியும் ஆண்டவரே. Reveal what is in your will Lord, but let it be Mary Lord அப்படின்னா. இவன் ஏற்கனவே பிளான் போட்டுக்கிட்டு ஆண்டவரை ஏமாத்த இவ்வளவு தூரம் துணிச்சலா இருக்கான் பாருங்க. கர்த்தர் பார்க்கிறார். தேவன் தம்மை பரியாசம் பண்ண விட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதே தான் அறுப்பான். நாம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். கர்த்தருடைய சித்தமா செய்வோம். ஆண்டவர் விரும்புகிறாரா செய்வோம். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் அது விரும்புகிறது என்ன? அந்த ஒரு காரியம்தான். இந்த ஒரு காரியத்தில் நாம் ஈடுபட வேண்டும். சில வாரங்களுக்கு முன்பாக கனடா நாட்டில் இருந்த ஒரு மான்ட்ரியல்ல இருந்து ஒரு தம்பி எனக்கு ஃபோன் பண்ணார். அவர் இந்த யூடியூப் பார்த்துட்டு என் நம்பரோட பேசினார். அவர் பல காரியங்களை பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், கொல்லிமலைக்கெல்லாம் போக முடியாது பிரதர். நான் சொன்னேன், நான் கொல்லிமலைக்கு போயிட்டேன் அப்படின்னு. கொல்லிமலைக்கு போயிட்டீங்களா? நான் போனேன். நான் மலை டாப்பில் போனேன். நம்பர் ஒன் மந்திரவாதி ஜெயராமனே பார்த்துட்டேன். பாஸ்டர், இப்போ அதிலிருந்து அவன் டெய்லி எனக்கு மூணு தடவை ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டான். நான் ஆராதிக்கிற இயேசு கூட இருக்கிறார், கர்த்தர் கூட இருக்கிறார், கர்த்தர் கூட இருக்கிறார். எந்த ஊழியமும் கர்த்தருடைய சித்தத்தின்படி இருந்தால் தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் நிலைத்து நிற்பான், என்றென்றைக்கும் நிலைத்து நிற்பான். அதுதான் முக்கியமான ஒரு காரியம். கர்த்தர் பார்க்கிறார். நீ என் விருப்பத்தை நிறைவேற்றினால் மகனே மகளே, நான் உன் கூட இருப்பேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை ஏந்தி உன்னை அற்புதமாய் வழி நடத்துவேன். கர்த்தருடைய சித்தத்தின்படி நாம் செய்வோம். கர்த்தருக்காக நாம் வாழ்வோம். ஆண்டவரே, நீங்க என்ன சொல்றீங்க அதுதான் செய்வேன். அருள்நாதர் இயேசு தன்னை பரிபூர்ண பிதாவினுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்தார். அவர் நமக்காக ரட்சிப்பை சம்பாதித்தார். நமக்காக ஆவிக்குரிய வரங்களை சம்பாதித்திருக்கிறார். நமக்காக எல்லாவற்றையும் அவருக்கு நமக்காக சம்பாதித்திருக்கிறார். தன் மரண மரணத்தின் மூலமாக பரமரலோகத்தில் உள்ள அனைத்து பொக்கிஷங்களை நமக்காக தன்னுடைய சொந்த குமாரன் என்று பாராமல் கொடுத்து மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? எல்லாவற்றையும் அவர் கொடுத்திருக்கிறார். ஆண்டவருக்காக நாம் இருப்போம், கர்த்தருக்காக நாம் வாழ்வோம், ஆண்டவர் விருப்பத்தை நிறைவேற்றுவோம். கர்த்தருடைய சித்தத்தை தவறும் பொழுது, கர்த்தருடைய விருப்பத்துக்கு நேர்மாறாக ஈடுபடும் பொழுதுதான் பெரிய பிரச்சனை, கொந்தளிப்பு வர ஆரம்பிக்கும். மிகப்பெரிய சாபங்கள் வர ஆரம்பிக்கும். எதை செய்தாலும் நான் கர்த்தருடைய இருதயத்தை நான் புண்படுத்த மாட்டேன். என்ன காரியத்தில் ஈடுபட்டாலும் கர்த்தருடைய விருப்பத்துக்கு நேராக நான் விரோதமாக நான் செயல்பட மாட்டேன். ஆண்டு அவர் விருப்பத்தை மட்டும்தான் நிறைவேற்றுவேன். அப்படி இருந்தால் நிச்சயமாக கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார். கர்த்தர் உன் கூட இருப்பார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, மேற்கொண்ட காரணங்களை நாம் ஆராய்ந்து பார்த்து இன்று நம் ஜெபத்துக்கு என்ன தடை என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போமாக. நாம் யாவரும் கண்களை மூடி கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருப்போம். வானத்தையும் பூமியும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, உம்முடைய கிருபையின் கரத்தில் எங்களை தரமட்டமாய் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய வல்லமையான கரம் எங்கள் மத்தியிலே இறங்கி கிரியை செய்யும்படி நாங்கள் செபிக்கிறோம். இப்பொழுதும் எங்களோடு பேசும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொருத்தருடைய இருதயத்திலையும் பேசுவீராக, ஒவ்வொருத்தருடைய உள்ளத்திலையும் பேசுவீராக. உம்முடைய கிருபையின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த செய்தியை உலகம் முழுவதும் உள்ள யூடியூப் வாயிலாக பார்க்கிற மக்களை, அந்தந்த குடும்பங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கிருபையின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுக்கு இதை குறித்த ஒரு தெளிவு உண்டாக்குனதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.